சீனா உள்ளே வந்துட்டாங்க, ஏறத்தாழ பெரிய பெரிய அளவில் உள்ளே வந்துட்டாங்க. தடுக்கிறதுக்கு நம்மக்கிட்ட அன்னைக்கு வந்து நம்முடைய அன்னைக்கு தான் தெரிஞ்சது இந்திய ராணுவம் எவ்வளோ பலவீனமாக இருக்குதுங்க. ட்ரோன் உள்ளே வருதுன்னாக்க உங்களை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ குண்டு போடல, உன் மேலே குண்டு வந்து வந்துக்கிட்டு இருக்கு.
ம், ம், ம்.
நம்ம இதை ரொம்ப சாமர்த்தியமாக அந்த அந்த ட்ரோன்களை நாம் தடுத்து விட்டோம். அவன் அடிக்க ஆரம்பிச்சிருக்கான். ரெண்டு நாடுமே ஆப்பச்சைத்த குரங்கு மாதிரி ஆயிடுச்சு, மாட்டிக்கிட்டாங்க.
ம், ம், ம்.
தேன் கூட்டில் கையை விட்டாச்சு. தேன் உங்களை பா ஆளை பார்த்து கடிக்காது, எவன் கடிக்கிறான்னு எல்லாத்தையும் கடிக்கும். தீவிரவாத கூட்டம் இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் உள்ளே வந்துருக்கு.
ம்.
உங்கள் உளவுத்துறை என்னாச்சு?
ம்.
உங்களுடைய இராணுவம் என்னாச்சு?
ம்.
உங்களுடைய உள்ள உள்துறை அமைச்சகம் என்னாச்சு?
ம்.
அமித்ஷா என்ன பண்ணார்?
ம்.
அவங்க ட்ரோன்லாம் அனு அனுப்புகிற அளவுக்கு அவங்க பெருசாகிட்டு இருக்காங்க.
இருக்கு. ம், ம், ம்.
வழக்கமாக நாமெல்லாம் அனுப்பணும், பாதிக்கப்பட்டவங்க நாம, பலி எடுக்க வேண்டியது நாம, அவங்கெல்லாம் அனுப்பணும்.
ம்.
இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இது அவங்களாம் நடத்தின போ இதுன்னு சொல்லி எடுத்து எடுப்புலேயே சொல்லிட்டாங்க.
ம், ம்.
அப்புறம் லஷ்கர் இ தொய்பா தான் அதுக்கு பொறுப்பெடுத்துக்கிச்சுன்னு இவங்களா சொல்லிட்டு இருக்காங்க. காஷ்மீர் முதலமைச்சர் அமித்ஷா கலந்துக்கவே இல்லையே.
ம்.
அவர் நடத்தின எந்த மீட்டிங்கில் அவர் கலந்துக்கலையே. காஷ்மீர் அரசாங்கத்தையே அவங்க கலந்துக்கலையே. அதனால் இந்த இது முழு பொறுப்பும் அமித்ஷாவுக்கு தான்.
ஓ! ஓ!
மாநில அரசு அவர் கலந்துக்கவே இல்லையே. அதனால் இந்த பொறுப்பு பூரா அமித்ஷாவுக்கு தான்.
ம், ம்.
இன்னைக்காவது இன்னைக்கு வரலும் அவர் எங்கே இருக்காருன்னு கூட யாருக்கும் தெரியாது.
ம், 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 ம்.
அமித்ஷா பற்றி நம்ம பார்க்கவே இல்லை. எல்லாரும் என்ன நம்பிக்கிட்டு இருக்கிறோம், மோடி காப்பாற்றுவார்னு நம்பிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
பார்ப்போம் காப்பாற்றுறாரா என்ன.
ம், ம், ம்.
வெளியுறவு கொள்கைகளை நம்ம இந்தியா என்றைக்குமே ஜெயிச்சது கிடையாது.
ஓ!
இந்தியா சுதந்திரம் அடைந்ததில் இருந்து இன்னைக்கு வரையிலும் வெளியுறவு கொள்கையில் நாம் தோற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம்.
ம்.
சைனா போ வாருக்கு வந்தபோது, யுத்தத்தை தொடங்கின போது ரஷ்யா நம்மளை கால வரவிடுச்சு, வரவே இல்லை.
ம், ம்.
அதில் தானே நேரு பா இவ்வளோ நம்பினே என்னை ஏமாத்திட்டேங்கிற மன மன அழுத்தத்தில் தானே உயிரை விட்டார், இறந்து போனார். இந்தியாவுக்கு தே கண்ணுக்கே தெரியாமல் பாகிஸ்தான் வந்து பாகிஸ்தானுடைய பிரதமரோட ச சைனாவுக்கு போய் பேசிட்டார். பேசுனதுக்கு பிறகு வருது.
ம், ம்.
ஆக வெளியுறவுத்துறையில் பாகிஸ்தானுக்கு இருந்த இது செல்வாக்கு அப்போ தான் தெரிஞ்சது. சீனா கிட்ட உறவு பாராட்டினாக்க நம்ம நாட்டை பிடிச்சி போயிருக்கலாம். இப்போ நான் என்னை வந்து இந்துன்னு சொல்கிறீங்க, நான் எப்படி இந்துவாவேன்?
ம்.
என்னுடைய சாமியை வந்து இந்து மதத்தில் இல்லையே.
ம், ம்.
அங்காள பரமேஸ்வரருக்கு பேர் இந்து மதத்தில் கிடையாது, முருகன் பேர் கிடையாது, சிவன் பேர் கிடையாது.
ம்.
நாமெல்லாம் எப்படி இந்துக்களாகும்?
ம்.
ஒரு பெண் வந்து சீக்கிய மதத்தை சேர்ந்தவர், ஒரு பெண் வந்து முஸ்லீம். சிந்தூருக்காக பொட்டு வைக்காத மதத்தை சேர்ந்த ரெண்டு பெண்கள் தான் பொட்டு வைக்கிற பெண்களை காப்பாற்றுறாங்க.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு காந்தராஜ் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் வந்து நாள்தோறும் வந்து ஒவ்வொரு இரவும் ஒரு அச்சுறுத்தக்கூடிய சூழ்நிலை தான் ஒவ்வொரு இந்தியர்களும் வந்து சந்திச்சு கொண்டிருக்கிறாங்க. ஏவுகணை மூலமாக தாக்குதல் நடந்து கொண்டே இருக்கிறது. நம்மளுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து இதை டெஃபெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு இரவும் வந்து எல்லையோர பகுதிகள் ராஜஸ்தான், பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள்லாம், பஞ் ஜம்மு காஷ்மீர், குஜராத் போன்ற மாநிலங்கள்லாம் பதட்டமான சூழ்நிலை, முழுக்க பவர் கட். இது இந்த போர் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு நீங்க பாக்குறீங்க சார்?
போர் போரை நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
ஓ, வீரியமா அடையுதுன்றீங்க.
வீரியமாக போயிட்டு.
ஓ,
முதல் இப்போ இதுவரையிலும் நடந்த போர்களில் வந்து ஒரு வல்லரசுகளுடைய ஒரு தாக்கம் இருந்தது நமக்கு. அன்னைக்கு நடந்த போர்களில் வந்து அமெரிக்கா, ரஷ்யான்னு ரெண்டு பெரிய நாடுகள் இருந்தது. எல்லாருமே அதுங்களுக்கு கீழே தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
சீன வார் வந்தபோது, சீன யுத்தம் நடந்தபோது அமெரிக்காவினுடைய த தலையீடு தான் நம்ம இந்தியாவை காப்பாத்துச்சு. சீனா உள்ளே வந்துட்டாங்க, ஏறத்தாழ பெரிய பெரிய அளவில் உள்ளே வந்துட்டாங்க. தடுக்கிறதுக்கு நம்மக்கிட்ட அன்னைக்கு வந்து நம்முடைய அன்னைக்கு தான் தெரிஞ்சது இந்திய இராணுவம் எவ்வளோ பலவீனமாக இருக்குதுன்னு தெரிஞ்சது. அவங்க மெஷின் கன் எடுத்துகிட்டு வர்றாங்க, பட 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 படன்னு சொல்கிற மாதிரி. நம்ம கிட்ட வந்து ஒவ்வொரு புல்லட்டாக போட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு ஆளை ஒரு ஒருத்தர் சுட்டுவிட்டு மறுபடியும் புல்லட் போடணும், அந்த மாதிரி கன்று வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஃபஸ்ட்டு அதாவது துப்பாக்கி கண்டுபிடிச்ச போது பண்ண துப்பாக்கி வச்சுக்கிட்டு சண்டைக்கு போயிட்டு நின்றுட்டு இருக்கோம்.
ம்.
அந்த அளவுக்கு பலவீனமாக இருந்தோம். உள்ளே வந்துட்டாங்க. ஏறத்தாழ இந்தியா ப ப சைனா சீனாவுடைய இதாக போகிற அளவுக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு உள்ளே வந்துட்டாங்க. அப்போது தான் அமெரிக்கா இந்தியாவை காப்பாற்றணும்னு சொல்லி என்னுடைய ஏழாவது க கடற்படை இந்திய கட கடலுக்குள் நுழையும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. ஐசனோவர்கிற ஜனாதிபதி. சைனா உடனே பேக் அடிச்சிருச்சு. ஏன்னா ஏழாவது கடற்படைங்கிறது அமெரிக்க கடற்படைங்கிறது சைனாவுடைய மொத்த இராணுவத்தை போல் மூணு பங்கு பெருசு, அவ்வளோ பெருசு.
ம். ஓஹோ. ம்.
அது உள்ளே வந்ததுன்னா சைனா காலி ஆகிடும். சைனா பேசாம ஆயிடுச்சு.
ம். ம்.
அப்படி தான் அந்த யுத்தம் நின்றுச்சு. அதோடு அவங்க நின்றுட்டாங்க, பிடிச்ச பகுதிகளை விட்டாங்க, அப்புறம் கொஞ்சம் பின்னாடியும் போயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நடந்தது, இப்போ நடந்த சமீபத்தில் நடந்த இதில் வந்து அவங்க அந்த பிடிச்ச பகுதிகளெல்லாம் திருப்பி பிடிச்சது மாத்திரமா இப்போ அவங்க ஏரியான்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி அவங்க மேப்லேயும் போட்டாங்க. நம்ம ஒன்றும் போராடல, அதை அதை பிடிக்கிறதுக்கு நம்ம சட்டைக்கே போகல, அதை விட்டுருங்க.
ம்.
அதை சீனாக்காரர்கிட்ட போக முடியாது, நம்ம விட்டாச்சு.
ம்.
இப்போ இதில் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்றைக்கி இந்த யுத்தம் வந்து இது முதல்ல வந்து அறுபத்தஞ்சில் நடந்த யுத்தத்தில் போது அப்போ வந்து ரஷ்யா உள்ளே வந்து சீனா பாகிஸ்தானோட நம்ம போகிற போகிற இது பண்ணும்போது இந்தியா ஜெயிச்சிட்டு இருந்தோம்.
ம்.
இந்தியா இந்தியா வந்து ஜெயிச்சு லாகூரை பிடிச்சிடுச்சு. பிடிச்சிட்டு கராச்சியை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
ம், ம்.
அப்போ ரஷ்யா உள்ள வந்து ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது. ரெண்டு பேர்த்துக்கு சண்டையில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அங்கே இருந்தவர் வந்து இராணுவ தளபதி அயூப் கான், இங்கே வந்து லால் பகதூர் சாஸ்திரி.
ம், ம். ம்.
ரெண்டு பேரும் கொஞ்சம் நாட்டு மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டவர். அயூப் கான் ஆர்மி தலைவராக இருந்ததுனால யுத்தம் நடந்தால் என்ன ஆகும்னு அவருக்கு தெரியும்.
ம், ம்.
லால் பகதூர் சாஸ்திரி வந்து பெரிய விவசாயியாக இருந்ததுனால யுத்தத்தினால பொதுமக்கள் எவ்வளோ பாதிக்கப்படுவாங்க அவருக்கு தெரிஞ்சுது. ஆனால் யுத்தத்தை நிறுத்தணும்னு ஒரு ரஷ்யா உள்ளே வந்த உடனே ரெண்டு பேரும் சம்மத சம்மதிச்சுட்டு ஒ ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டு சமாதானம்.
இப்ப இந்த போர் அந்நியப்பட்ட போரா இருக்கே. எந்த ஒரு மேலை நாடுகளும் மத்திய ம்.
இருங்க இருங்க முடிக்கிறேன், கொஞ்சம் இருங்க. இதாவது அதனால் வந்து அந்த அன்னைக்கு அந்த போர் நின்றுடுச்சு.
ம், ம்.
போர் ஆரம்பித்த ஒரு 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 மாதத்தில் போர் நின்று போச்சு.
ம்.
நின்று போய் அதுக்கப்புறம் நம்ம சுமூகமாக தான் இருந்தோம். அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா எல்லைகளை நடக்கிற தகராறுகள் தான் இருந்துக்கிட்டு ஒழிய. ஆனால் இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சிருக்கிற போர் அவ்வளோ சுலபமாக இருக்கும்னு எனக்கு தோணும்.
ஓ!
இன்னைக்கு அவ்வளோ சுலபமாக இருக்கும்னு தோணும்.
ம், ம்.
என்ன காரணம்னா, நீங்கள் நடக்கிற யுத்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யா வேடிக்கையாக தான் ஆரம்பித்தாங்க, நிறுத்த தெரியல.
ம், ம்.
ரெண்டு வருஷமாக நடந்துக்கிட்டு. பாலஸ்தீன போர் நான் சின்ன பையன்லேருந்து நடந்துக்கிட்டு, இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு ஆரம்பித்த அந்த போர் இன்னைக்கு ஒரு நடந்துக்கிட்டு இருக்குது பாலஸ்தீன் இஸ்ரேலுக்கு மத்தியில்.
ம்ஹ்ம். ம். ம்.
ஆனால் அதெல்லாம் வந்து அப்பப்போ அடிச்சுக்கோ, தொடர்ந்து ஒரு யுத்தம் நடந்துக்கிட்டே இருக்காது. பாலஸ்தீனியர்களுக்கு வந்து ஆதரவாக பல ஆப்பிரிக்க நாடுகள்லாம் வந்தது.
ம்.
இஸ்ரேலை தானே அடிச்சது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக வந்து அமெரிக்கா இருந்துக்கிட்டே இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணல.
ம்.
ஏன்னா அவங்களுடைய எக்கானமி பொருளாதாரம் உழுதுகிட்டு இருக்கிறதுனால ட்ரம்ப்புக்கு வேறு வழி தெரில.
க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கான். ம். ம்.
அயல் நாட்டுக்காரங்களாம் வெளியே போன்னு சொல்லி ஊரை விட்டு துரத்துற அளவுக்கு அவங்க போல. அதனால் அவங்க க்ளீனாக சொல்லிட்டாங்க. இன்னைக்கு கூட அமெரிக்க துணை ஜனாதிபதி சொல்லியிருக்காரு, இந்தியா பாகிஸ்தான் விஷயத்துக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்களே அதை பண்ணிங்கன்ட்டாங்க. அமெரிக்கா ரஷ்யா இதை பற்றி வாயை திறக்க மாட்டேங்குது. சீனா மாத்திரம்தான் நமக்கு எகேன்ஸ்டாக கொஞ்சம் பேசிக்கிட்டு நிற்குது.
ம், ம்.
என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. இந்த போர் வந்து அவ்வளோ சுலபமாக நிற்குமா தெரியல. ஏன்னா திருப்பி அவங்களும் தாக்குறாங்க. இன்றைக்கி நீங்கள் போடுறீங்க ட்ரோன்கள் தாக்குதலை வந்து இந்திய ஏவுகணைகள் சாமர்த்தியமாக தடுத்து விட்டான அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் தாக்க ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
அந்த உண்மை தானே முக்கியம். ட்ரோன் உள்ளே வருதுன்னாக்க உங்களை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ குண்டு போடல, உன் மேலே குண்டு வந்து வந்துக்கிட்டு இருக்கு.
ம், ம், ம்.
நம்ம இதை ரொம்ப சாமர்த்தியமாக அந்த அந்த ட்ரோன்களை நாம் தடுத்து விட்டோம். அவன் அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறான், தடுத்துக்கிட்டு இருக்கிறான். நீ கேடையம் தான் வச்சுட்டு இருக்க, அவன் கத்தியில் அடிக்கிறதுக்கு வந்துக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது. அதனால் அவங்க அப்பர் ஹேண்ட் எடுத்த மாதிரி தெரியுது.
ஓ! அவங்க அப்பர் ஹேண்ட் மாதிரி தெரியுதா?
ஆமாம், அது மாதிரி தான் தெரியுது.
ஓ, ஓ, ஓ!
இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும், நம்ம எந்த அளவுக்கு போகிறோன்னு.
ம்.
இதுவரையிலும் நம்ம வந்து தெற்கு பகுதியில் இருந்த நம்ம வந்து பெருசாக கவலைப்பட்டுக்கல.
ம்.
எல்லையில் நடக்குது, எல்லையில் நடக்குது. இன்றைக்கி எல்லைங்கிறது வந்து அந்த இடத்தோட போக போகிறது இல்லை.
ஆம். ம்.
இன்றைக்கி எல்லைங்கிறது நாம் வந்து அதை விட ப பயங்கரமான சூழ்நிலையில் இருக்கோம். பின்னாடியே கீழே இலங்கை இருக்குது.
ஆம்.
இலங்கை இன்றைக்கி நம்மளை என்னவா வச்சிருக்க போதுன்னு தெரியாது. ஏன்னா பங்களாதேஷ் வாரில் அவங்க வந்து இலங்கை வந்து இந்தியாவை காட்டி கொடுத்துச்சு.
இந்திய வானத்தின் மீது பாகிஸ்தான் விமானங்கள் பறக்கக்கூடாது நம்ம தடை வச்ச போது இலங்கை ஏமா என் ஊருக்கு வந்து பெட்ரோல் பிடிச்சிட்டு போனுச்சு.
ம், ம்.
அது மாதிரி பண்ணி தான் பாகிஸ்தானை சப்போர்ட்டாக இருந்துச்சு. அது மாதிரி இலங்கை ஏதாவது பண்ணிச்சுன்னா நம்ம மாட்டோம்
ம். தென் மாநிலங்கள் மாட்டும்.
மாட்டோம்.
ம், ம்.
ஆனால் ஒரு ஜாக்கிரதையாக என்ன பண்ணியிருக்கோம்னா கூடங்குளம் அணு உலை வச்சுருக்கோம். அங்கே தான் நம்முடைய அணுசக்தி கப்பல்கள்லாம் அங்கே தான் இருக்குது.
ஓகே.
அவங்க ஒருவேளை மிசைல்ஸ் விட்டாங்கன்னா நம்மகிட்ட இருந்தே மிசைல்ஸ் விட முடியும்.
ம். ம், ம்.
அந்த தைரியத்தில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். தாண்டி வந்ததுன்னா நமக்கு ரெண்டு ஆபத்து இருக்குது. கூடங்குளம் உடனடியாக கடலுக்கு பக்கத்தில், கல்பாக்கம் சென்னைக்கு பக்கத்தில்.
ஆமா.
ஏதாவது நடந்ததுன்னா
இப்போ மத்தியஸ்தம் செய்தார்கள் கடந்த போர்கள்ல அமெரிக்கா, ரஷ்யா இது மாதிரியான நாடுகள். இப்போ அந்த மாதிரியான எந்த ஒரு மத்திய மத்தியஸ்தமும் இல்லாம அவர்களோட சொல் பேச்சு கட்டுப்படா கட்டுப்பட்டு இந்த போரை சமரச போக்கிற்கு வரக்கூடிய சூழ்நிலை இல்லாத ஒரு போராகத்தான் தற்போது வரை நீடித்து கொண்டிருக்கிறது. ஆ பாகிஸ்தானுக்கு வெளிப்படையாகவே சீனா, அதேபோல அசர்பைஜான், அதேபோல துருக்கி போன்ற நாடுகள், இன்னும் சொல்லப்போனால் அவர்களுடைய அந்த ட்ரோன்ஸ் எல்லாமே வந்து துருக்கியினோட ட்ரோன்ஸ் தான் சொல்லி அதிகாரிகள் கூட பேட்டிகள்ல கொடுக்கும்போது சொல்றாங்க. இப்ப இந்த நாடுகள்லாம் தெளிவா ஸ்டாண்ட்ஸ் எடுத்துட்டாங்க. இந்தியாவுக்கு நம்முடைய விக்ரம் மிஸ்ரி அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கும்போது கூட என்ன சொல்றாருன்னா, அ அமெரிக்கா உறுதுணையா இருக்கு எங்களுக்கு அப்படின்ற ஒரு கருத்தை அவர் வந்து ஒரு வார்த்தையை உப உபயோகப்படுத்துறாரு. இப்படியான ஒரு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாகிஸ்தானுக்கு தெளிவா ஸ்டாண்ட்ஸ் எடுத்திருக்கிறாங்க சில நாடுகள். நம்ம வந்து இன்னும் அமெரிக்கா வந்து சமரச பேச்சுவார்த்தைக்கு போங்க, அ நீங்க வந்து போர் வேண்டாம் அப்படின்ற கருத்துக்களை மட்டும் தெரிவிக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறது சார்?
அவங்க அதுக்கு மேலே இன்றைக்கி அவருடைய துணை ஜனாதிபதி சொல்கிறது இதில் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டார்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, கனடாவோட அவங்க மோதிக்கிட்டு இருக்காங்க.
ம். அவங்க எக்கானமி. ம், ம்.
அவங்க அவங்கள பார்த்துக்குவாங்களோ இது. அது ரெண்டாவது உக்ரைன் வந்து அவங்களோட அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு தாங்க போருக்கே போனான் பாவம் உக்ரைன்.
ம், ம்.
அவங்களே அமெரிக்கா காலை வர விட்ட போது நம்மக்கிட்ட வருவாங்க, நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ம்.
அதெல்லாம் இன்றைக்கி பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ஹெல்ப்புக்கு வருவான்றது இன்றைக்கி நம்புறதெல்லாம் அர்த்தம் இல்லை.
ஓஹோ!
அதான் சொல்கிறேனே, ரெண்டு நாடுமே ஆப்பச்சைத்த குரங்கு மாதிரி ஆயிடுச்சு, மாட்டிக்கிட்டாங்க.
ம், ம், ம்.
தேன் கூட்டில் கையை விட்டாச்சு. தேன் உங்களை பா ஆளை பார்த்து கடிக்காது, எவன் கடிக்கிறான்னு எல்லாத்தையும் கடிக்கும்.
ம், ம்.
ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டு முடிக்கிறாங்க. அதுதான் இன்றைக்கி இருக்கிற உண்மையான சூழ்நிலை.
ம், ம்.
பாகிஸ்தான் மாட்டிக்கிச்சு, இந்தியாவை மாட்டிக்கிச்சு.
இப்ப பாகிஸ்தான் அ இப்போ தொடர்ந்து நம்மள வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. நம்ம வந்து டெஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னீங்க. பட் ஆனா அங்க உள்நாட்டிலயும்
அப்படி சொல்லலை, அந்த மாதிரி சூழ்நிலையாக தெரியுது. அவன் அவங்க அவங்களும் அடிக்க ஆரம்பிச்சாங்க. இவ்வளோ நாள் நம்ம டிஃபென்ஸுக்கு போனதே இல்லை, தடவை டிஃபென்ஸுக்கு போக வேண்டியதாக இருக்குது.
ம், ம். ம், ம், ம்.
அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
இல்ல அப்ப இதன் மூலியமா அப்ப இந்தியா போரை விரும்பவில்லை. நாங்கள் சிவி சிவிலியன்ஸ்கள வந்து நாங்க தாக்க விரும்பவில்லை. நாங்கள் ஒரு சுமூக பேச்சுக்கு, சுமூக ஒரு அ நடவடிக்கைக்கு தான் நாங்க வந்து முற்பட விரும்புறோங்கிறது தானே இதன் மூலியமா வந்து வெளிப்படுது.
அதுக்கான சமிக்ஞை எதுவுமே கொடுக்கலையே நம்ம, அதுக்கான சமிக்ஞைகளே கொடுக்கலையே.
ம், ம். ம்.
ஒரு தீவிரவாத கூட்டம் இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் உள்ளே வந்துருக்கு.
ம்.
உங்கள் உளவுத்துறை என்னாச்சு?
ம்.
உங்களுடைய இராணுவம் என்னாச்சு?
ம்.
உங்களுடைய உள்ள உள்துறை அமைச்சகம் என்னாச்சு?
ம்.
அமித்ஷா என்ன பண்ணாரு?
ம்.
அமித்ஷா தானே சொன்னார் காஷ்மீரில் அமைதி திரும்பி விட்டதுன்னாருல.
ம். ம். ம்.
அதை நம்பி தானே அந்த சுற்றுலா பயணிகள் போனாங்க. வந்து அடித்தது மாத்திரம் இல்லை, இருபத்தஞ்சு பேரை கொன்னது மாத்திரம் இல்லை, திரும்பியும் போயிட்டாங்க. இந்த நிமிஷம் வரலும் ஒரு அந்த பாதிக்க அந்த கொன்ன தீவிரவாதிகளை ஒருத்தனை கூட கைது பண்ணல.
ம்.
பலகீனமா பலவீனமா ராஜதந்திரமா நமக்கு தெரியல.
ம். ம்.
இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பார்க்கும்போது அப்போ அந்த அந்த சுச்சுவேஷனுடைய வீரியம் புரியாமல் இவர் அரேபியாவிலேருந்து திரும்பி வந்து பீகாரில் போய் இப்போ இப்போ தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாரு.
ம்.
அதை பற்றி அவர் கவலைப்பட்டுக்கவே இல்லை. புல்வாமாவில் இப்படித்தான் அந்த தாக்குதல் நடக்கும்போது அவரை பற்றி பேசவே இல்லை.
ம்.
அதே சமயத்தில் பம்பாயில் வந்து தாஜ்மஹால் ஹோட்டல் பக்கத்தில் வந்து தீவிரவாதிகள் தாக்கின போது மன்மோகன் சிங் உடனே பத்திரிகையாளரை சந்திச்சார்.
ம்.
உள்துறை அமைச்சரை பதவி பதவியை நீக்கம் பண்ணார் பதவி நீக்கம் பண்ணார்.
சிவராஜ் பாட்டீல் அவர்கள் ராஜ ராஜினாமா செஞ்சார்.
உடனடி நடவடிக்கைகள் எடுத்தார். இன்னைக்கு இந்த இந்த நிமிஷம் ஒன்றும் ஒரு நடவடிக்கையும் காணுமே.
ம்.
ட்ரோன்களை அடித்தோம்னு சொல்றதே வந்து நமக்கு நம்முடைய பலவீனத்தை காட்டுற மாதிரி தான் எனக்கு என்னமோ படுது.
ஓ! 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 இது செட் செட்பேக் ஆயிருக்குன்னு சொல்றீங்களா? டிராபேக் ஆயிருக்கு.
ஆமாம், அவங்க ட்ரோன்லாம் அனு அனுப்புகிற அளவுக்கு அவங்க பெருசாகிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
வழக்கமாக நாமெல்லாம் அனுப்பணும், பாதிக்கப்பட்டவங்க நாம, பலி எடுக்க வேண்டியது நாம, அவங்கெல்லாம் அனுப்புகிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க எடுத்த எடுப்படியே சொல்லிட்டாங்க, இந்த இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இது அவங்களா நடத்தின போ இதுன்னு சொல்லி எடுத்து எடுப்படியே சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
அப்புறம் லஷ்கர் இ தொய்பா தான் அதுக்கு பொறுப்பெடுத்துக்கிச்சுன்னு இவங்களா சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ ஆ பயணிகள் விமானத்த வந்து அ எல்லை தாண்டி அவங்க வந்து அ அந்த எந்த பயணிகளும் இல்லாமல் ஒரு விமான இயக் இயக் இயக்குனர் இயக்குனர் மட்டும் வச்சு இந்த மாரி பார்டர்ஸ்ல வந்து இது பண்றாங்க. இது வந்து எந்த டெக்னிக்ன்னு தெரியல. Which means அது வந்து அ நம்மள உளவு பார்க்கறதுக்கு கூட அது மாரியான செயல்கள் செஞ்சிருக்கலாம் அப்படின்ற மாரி சொல்றாங்க. அப்ப சிவிலியன்ஸ பணைய வச்சு இந்த போர வந்து பாகிஸ்தான் நடத்த இருக்கு அப்படின்னு.
போ போகிறது எல்லாமே நடக்கத்தான் செய்யும்.
ம். ம். ம்.
போகிறது இன்னைக்கு இன்னைக்கு எல்லாமே நடக்கத்தான் செய்யும்.
ம்.
விடுதலை புலிகள் மேலே அந்த குற்றச்சாட்டு வந்தது இல்லை.
ஓ!
அப்பாவி சிறுவர்களை எல்லாம் இதாக வச்சு கேடயமாக வச்சு இவங்க நடத்துகிறாங்கிறதான சிங்கள இராணுவம் நம்மளை பற்றி சொன்ன குற்றம் இது.
கேடயமா வச்சு. ம். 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 ம்.
அதே வந்து இப்போ பாகிஸ்தான் மேலே நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
எல்லா இடத்துலையும் ஒரே டெக்னிக் தான்.
ம். நேத்து ஒமர் அப்துல்லா அவர்கள் வந்து ஒரு அ ஸ்டேட்மெண்ட் விட்டிருந்தாரு. என்னுடைய இல்லம் அருகில் கூட கடுமையான சத்தங்கள் வந்து வந்த வண்ணமா இருக்கு. மக்கள் ரொம்ப பாதுகாப்பா இருங்க. ஃபேக் நியூஸ ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்கிறாரு. காஷ்மீர் மாநிலத்தோட முதலமைச்சர் இந்த ஒரு பேச்சை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
காஷ்மீர் முதலமைச்சர் அமித்ஷா கலந்துக்கவே இல்லையே.
ம்.
அவர் நடத்தின எந்த மீட்டிங்கில் அவர் கலந்துக்கலையே. காஷ்மீர் அரசாங்கத்தையும் அவங்க கலந்துக்கலையே.
அதனால இந்த இது முழு பொறுப்பும் அமித்ஷாவுக்கு தான்.
ஓ! ஓ!
மாநில அரசு அவர் கலந்துக்கவே இல்லையா, அதனால இந்த பொறுப்பு பூரா அமித்ஷாவுக்கு தான்.
ம், ம்.
இன்னைக்காவது இன்னைக்கு வரலும் அவர் எங்கே இருக்காருன்னு கூட யாருக்கும் தெரியும்.
ம், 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 ம்.
அமித்ஷா பற்றி நம்ம பார்க்கவே இல்லை. எல்லாரும் என்ன நம்பிக்கிட்டு இருக்கிறோம், மோடி காப்பாற்றுவார்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம், ம், ம்.
பார்ப்போம் காப்பாற்றுறாரா என்ன பண்ணுறாரு பார்ப்போம்.
இப்ப இந்த சமயத்துல இன்டர்நேஷனல் மானிஃப மானிட்டரி ஃபண்ட் வந்து ஒன் ஒன் பில்லியன் டாலர் வந்து கடனா குடுத்திருக்காங்க பாகிஸ்தானுக்கு. இந்தியாவும் எவ்வளோ வலியுறுத்திச்சு. நீங்க வந்து ப பாகிஸ்தானுக்கு உதவி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதையும் மீறி இப்போது வந்து பாகிஸ்தானுக்கு அந்த அமௌண்ட் ரிலீஸ் பண்ணியிருப்பதாக ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து இப்ப தகவல சொல்லியிருக்கிறாரு. இது இன் ஆ தகவல் வந்திருக்கு தற்போது.
அந்த தகவல் உண்மையா? தகவல் ரைட்டு, தகவல் உண்மையான தகவலான்னு கேட்குறேன், பார்க்கட்டும்.
ம், ம், ம். இல்ல பாகிஸ்தானோட பிரதமரே கூறியதாக தகவல். ம்.
ஒரு விஷயம் நம்ம வந்து இந்த சமயத்தில் சொல்லக்கூடாது.
ம்.
வெளியுறவு கொள்கைகளை நம்ம இந்தியா என்றைக்குமே ஜெயிச்சது கிடையாது.
ஓ!
இந்தியா சுதந்திரம் அடைந்ததில் இருந்து இன்னைக்கு வரையிலும் வெளியுறவு கொள்கையில் நாம் தோற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம்.
ம். ஈவன் ரஷ்யா, உக்ரைன் உட்படவா?
ஆமாம், ரஷ்யாவுக்கு நம்ம வந்து குலாம் போட்ட மாதிரி யாரும் போடல.
ம்ஹ்ம்.
அந்த அளவுக்கு ரஷ்யா கூட இருந்தோம். அமெரிக்கா சொல்லுச்சு. அப்போ பிஎல் ஃபோர் ஃபோர் எயிட்டின்னு ஒரு இது உண்டு, ஒரு திட்டம் இருந்தது, பப்ளிக் லா ஃபோர் எயிட்டி. அதன் மூலமாக தினசரி இரண்டு கப்பல்களில் ஆயிரக்கணக்கான டன் கோதுமை இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்பட்டது. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச அந்த கோதுமையை வச்சு தான் அன்னைக்கு வந்த பஞ்சத்தை நம்ம வந்து சமாளித்தோம், அமெரிக்கா கொடுத்த கோதுமையை. ஆனால் அன்னைக்கு இருந்த நேரு ரஷ்யா பக்கத்தில் நின்றுக்கிட்டே இருந்தார்.
ஓ!
அப்போ தான் அமெரிக்க ஜனாதிபதி யாருன்னு மறந்துட்டார். ஒரு நாள் பிஎல் ஃபோர் எயிட்டியை நிறுத்தினா நீ சோத்துக்கு லட்டி அடிப்ப, ஜாக்கிரதையாக இருந்தார்.
ம், ம்.
அந்த சமயத்தில் சைனா போ வாருக்கு வந்தபோது, யுத்தத்தை தொடங்கின போது ரஷ்யா நம்மளை காலை வாரி விட்டுச்சு, வரவே இல்லை.
ம், ம்.
அதில் தானே நேரு பா இவ்வளோ நம்புனே என்னை ஏமாத்திட்டேங்கிற மன மன அழுத்தத்தில் தானே உயிரை விட்டார், இறந்து போனார் அவர். ஏமாத்திட்டாங்க. பத்து பேர் நான் நட்புறவு பாராட்ட பத்து பேர் மத்தியிலே வந்த பகைவனே அப்படின்னு சொல்லி தான் கண்ணதாசன் பாட்டெல்லாம் எழுதி ரத்த திலகம் படத்தில் காட்டுவாங்க. சூயன்லாய் வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ரெண்டு மாதம் நேருவோட கை கோத்து பஞ்ச சீலா அது இதுன்னு பேசிட்டு போன ரெண்டு மாதம் கழிச்சு யுத்தம் வந்துருச்சுங்க, பாகிஸ்தான் சீனா யுத்தம். அதுக்கப்புறம் என்னன்னா அமெரிக்கா வந்து சீனா இதை சீனாவை அக்செப்ட் பண்ணவே இல்லை. சீனாவோட வந்து நட்புறவு பாராட்டணும்னு அவங்க முடிவு எடுத்து நிக்சன் ஜனாதிபதியாக இருந்தோ முடிவு எடுத்த போது இந்தியாவுக்கு தே கண்ணுக்கே தெரியாமல் பாகிஸ்தான் வந்து பாகிஸ்தானுடைய பிரதமரோட ச சைனாவுக்கு போய் பேசிட்டார். பேசுனதுக்கு பிறகு வருது.
ம், ம்.
ஆக வெளியுறவுத்துறையில் பாகிஸ்தானுக்கு இருந்த இது செல்வாக்கு அப்போ தான் தெரிஞ்சது. சீனா கிட்ட உறவு பாராட்டினாக்க நம்ம நாட்டை பிடிச்சி போயிருக்கலாம்.
நம்மளை சீந்த கூட இல்லை அவங்க. பாகிஸ்தானை பிடிச்சிட்டு போய் அதுக்கப்புறம் தான் சீனாவும் ப அமெரிக்காவும் பெரிய நட்பு நாடுகளாக மாறினாங்க. அன்னைக்கே நம்ம காலி ஆகிட்டோம்.
ம், ம்.
நமக்கு ப எடுத்தீங்கன்னா சுற்றி இருக்கிற நாடுகள் பாகிஸ்தான் நம்ம விரோதி, ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுத்ததுனால பங்களாதேஷ விரோதி ஆக்கிக்கிட்டோம், பர்மா கிட்ட போ போராடி பர்மாவை விரோதி ஆக்கிக்கிட்டோம், இலங்கை எப்பவுமே விரோதி, ஒரு ஒன்று அடையாளம் தெரியாத மாலத்தீவுகள் நமக்கு விரோதி, நே நே நேபாள் விரோதி.
ம், ம். ம். ம்.
யார் உங்களுடைய சுற்றி இருக்கிற எந்த நாடு உங்களோட இருக்கிறாங்க? நம்முடைய வெளியுறவு கொள்கை எல்லாமே எப்பவுமே வந்து சரியாக இருந்தது. இது வந்து நான் ஒரு சேட்டலைட் டிவிலேயே நான் சொன்னேன்.
ஓ!
நேரு காலத்திலிருந்து நம்முடைய வெளியுறவு கொள்கை தப்பாக இருந்தது. ஒரு சைடை நம்ம சப்போர்ட் பண்ணோம். ஆனால் அந்த சைடுக்கு போயிருந்தா கூட ஒழுங்காக போயிருக்கணும். உனக்கு முழுசாக இருக்கிறேன்னு. இவர் என்ன பண்ணாருன்னா உனக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி போனார், உலக தலைவராக போ போகிற மாதிரி போனார்.
ம். ம், ம்.
அப்போ தான் சொன்னாங்க, நீ அட்வைஸ் பண்ணாத, உன் மக்களுக்கு சோறு கொடுத்து உங்கள்கிட்ட யோகிதை இல்லை. அந்த சாப்பா அந்த கோதுமை வரலன்னா உன் கதி அதோ கதி. நாங்கள்லாம் அதை வா வாங்கி சாப்பிட்டோங்க. எங்கள் அப்பா தான் அதுக்கு சேலத்துக்கு இன்சார்ஜாக இருந்தார்.
ஓ!
அந்த பிஎல் ஃபோர் எயிட்டி சப்ளைக்கு இவ்வளோ பெரிய டப்பா வரும்.
ம், ம், ம். ம், ம்.
அதில் அஞ்சு அஞ்சு டின்னு பால் பவுடர், ஒரு டின்னு ஒரு சமையல் எண்ணெய், இவ்வளோ பெரிய டப்பா.
ம்.
அப்படி அப்படியே ஒவ்வொரு டப்பாவை கொடுப்போம். அதுதான் அன்றைக்கி நமக்கு சாப்பாடாக இருக்கும்.
ஓ!
அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணதில் எங்கள் அப்பாவுக்கு இதெல்லாம் அவார்டெல்லாம் வாங்கினார்.
ம்ஹ்ம்.
அவ்வளோ கரெக்டாக எந்த வகையான இது இல்லாமல், ஊழல் எதுவுமே இல்லாமல் நேர்மையாக கொடுத்தாங்க அப்படிங்கிற பேர் த சென்னை மாகாணத்திலேயே சேலத்துக்கு தான் கிடைச்சி.
ம், ம்.
அதுக்கு எங்கள் அப்பா தான் காரணம்.
ஓ!
அது அவார்டெல்லாம் வாங்கினாங்க. அந்த அந்த எண்ணெயெல்லாம் நாங்களே பயன்படுத்துவோம் வீட்டுக்கு. அது ஒன்று வாங்கினோம்னா ஒரு மாதம் வரும், அவ்வளோ இது இருக்கும்.
ம்ஹ்ம்.
அந்த எண்ணெய்க்கு அலைவாங்க, அப்படி அலைவாங்க. அது வா வீட்டில் கொடுத்த உடனே கடைக்காரர் ஓடியாந்துருவாங்க.
ம்.
ஒன்றுக்கு ரெண்டு வேலை கொடுக்குறோம், ஃப்ரீயாக கொடுக்குறோம், ஒன்றுக்கு ரெண்டு வேலை கொடுக்குறோம், அதை கொடுங்கன்னு வாங்கிட்டு போய் அவங்க விற்றாங்க. அது மாதிரி நிறைய பேர் இது பண்ணாங்க. அதைத்தான் அவர் சொன்னாங்க, அதை நான் நிறுத்தினேன்னா நீ என்ன கதி ஆவ, நீ அது முதல்ல ஊன்னு ஊரை பாரு அப்படின்னாங்க.
ம்.
இதெல்லாம் அதாவது நம்ம வெளியுறவு கொள்கை வந்து நமக்கு பெரிய அடிபடுறதுக்கு காரணம். நீங்கள் இந்த ஒரு மதத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த விளையாட்டு விளையாடுறதுல அர்த்தமே இல்லைங்க. இன்றைக்கி இருக்கிற ஆட்சியாளர்கள் நான் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். சமண மதத்தை ஒழிச்சுக்கிட்டு நீ உள்ளே வந்த, உன்னால் உயிர் பலியை தடுக்க உயிர் பலி கொடுக்கறத நீ தடுத்துக்க தடுக்கணும்னா ஒழிச்சு கட்டுப்படுவேன். நாங்கள் பசுவை நீ யா யாகத்தில் போட்டு நான் தொலைச்சி கட்டிடுவேன்னு சொல்லிட்டு தான் பௌத்த மதம் வந்து. சமணம் பௌத்தம் தோண்டது வந்து யாகம் வளர்த்தி உயிர் பலி பசுவை கொல்லக்கூடாதுங்கிறதுக்கு வந்துட்டான்.
ம்.
கை விட்டுட்ட நீ,
ம்.
வேற வழியில் நம்ம விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ண, அசோகர் காலம் முடிஞ்சு குப்தர்கள் காலம் வர்ற வரை வாயை மூடிட்டு உட்காந்துட்டு, குப்தர்கள் காலம் வந்த உடனே தான் நீ ஆட்டம் போட்ட ஆரம்பிச்சு என்ன பண்ண, எங்கே புத்தர் வந்து தன்னுடைய பௌத்த மதத்தை ஆரம்பித்தாரோ அந்த வா சாரநாத்துக்கிட்டேயே அதுதான் இந்துக்களுடைய புனித ஸ்தலம்னு சொல்லி காசியை நீ வந்து புனித ஸ்தலம் பண்ணி அசோகருடைய தூணை உடச்சி போட்டேன், அசோக ஸ்தூபிகள் எல்லாம் உடச்சி அந்த பௌத்த மதத்தை இதெல்லாம் என்னென்னமோ பண்ணி எல்லாம் பண்ண விளைவு என்னாச்சு?
ம், ம்.
இந்தியாவில் பௌத்த மதம் வந்து கிழக்கு மாகாணங்கள்ல இருந்து இன்றைக்கி அங்கே அசாம், இந்த மணிப்பூர், திரிபுரா அங்கே எல்லாம் பௌத்த மதம் தான் இருக்குது.
ம். ஓ!
காஷ்மீரில் லடாக்கு பௌத்த மதம் தான் இருக்குது.
ம், ம்.
சுற்றி ஒன்று சுற்றி பௌத்த மதம் வந்துருச்சு. China, Japan, Korea, Philippines, Cambodia எல்லாமே கிழக்காசியா பூராமே பௌத்த மதமாக போயிடுச்சு.
ம், ம்.
நீ என்ன ஆன? உன்னுடைய இந்து மதத்தை நீ இவ்வளோ க கஷ்டப்பட்டு கொண்டு வந்த இந்து மதம் என்னாச்சு? பிராமண மதம் ஹிந்தி பேசுகிற மாவட்ட மாநிலங்களில் இருக்கிற ஒரு சுருங்கமாக போயிடுச்சு.
ம், ம்.
உன் மதம் காலி தான் ஆச்சு.
ம், ம்.
இப்போ நான் என்னை வந்து இந்துன்னு சொல்கிறீங்க, நான் எப்படி இந்துவாவேன்?
ம்.
என்னுடைய சாமியை வந்து இந்து மதத்தில் இல்லையே.
ம், ம்.
அகால பரமேஸ்வரர் பேரை இந்து மதத்தில் கிடையாது, முருகன் பேர் கிடையாது, சிவன் பேர் கிடையாது.
ம்.
நாமெல்லாம் எப்படி இந்துக்களாகும்?
ம், ம்.
ஆக உன்னுடைய மதம் வந்து ஒரு இந்தி பேசுகிற இடத்தோட சுருங்கி போச்சு. நீ தோத்துக்கிட்டு தான் இருந்திருக்கிற. அதே இது அதனுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து நீ பேர் வச்சுக்கிறதே தப்பாக இருக்குது. சிந்தூருங்கிற நீங்கள் ரெண்டு பெண்கள் படத்தை போடுற போகிற இந்த போடுற பிரமாதம் பண்ணாங்கன்னு, ஒரு பெண் வந்து சீக்கிய மதத்தை சேர்ந்தவர், ஒரு பெண் வந்து முஸ்லீம்.
ம், ம்.
சிந்தூருக்காக பொட்டு வைக்காத மதத்தை சேர்ந்த ரெண்டு பெண்கள் தான் பொட்டு வைக்கிற பெண்களை காப்பாற்றுறாங்க போரில்.
ம், ம்.
அந்த மாதிரி மக்கள் நல்லா இருக்கும்போது நீ ஏன் அதை வந்து அதுக்கு சிந்தூர்னு ஏன் பேர் வைக்கிற?
அந்த பேர்லயே ஆட்சேபனை தெரிவிக்கிறீங்க.
ஆமாம், அதான்.
ம், ம்.
ஆக உன்னுடைய இது வந்து இதை வச்சுக்கிட்டு மத கலவரத்துக்கு தான் நீ ஏற்பாடு பண்ண, அது போரா மாறிடுச்சு.
ம், ம்.
மாட்டிக்கிட்டு இருக்கிறோம், எங்கே போக போகிறோன்னு தெரியல.
சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி மட்டும். இப்போ காஷ்மீர் நம்முடைய எல்லைக்கு உள் உட்பட்ட பகுதிகளிலே அவர்கள் தாக்குதல் நடத்தியதில் இரண்டு பள்ளி சிறுவர்களே வந்து மரணித்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்திகளும் வந்து வெளிவந்த வெளிவந்திருக்கு. நேற்றைய தினம் அதிகாரிகளும் அந்த தகவல்கள் வந்து வெளி வெளிப்படுத்துனாங்க. சிவிலியன்ஸ்கள் கணிசமாக இதில் வந்து பாதிப்புகளுக்கு உள்ளாக்கப்படுறாங்க.
இந்தியர்கள் ரெண்டு பேரும் இருந்தாங்க, இந்திய சிறுவர்கள் ரெண்டு பேர்.
ஆமாம் ஆமாம், சிறுவர்கள் இருவர் இறந்து போயிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கு, பள்ளி சிறுவர்கள். ஸோ இப்போ ஒமர் அப்துல்லாவும் இதே மாதிரி கருத்து சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு பாம் பிளாஸ்ட் சத்தம்லாம் எனக்கு கேட்குது அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் கோர்வையாக வச்சு எப்படி சார் நினைக்கிறீங்க?
நான் தான் தான் சொன்னேனே, காலைல கூட சொன்னேன்,
ம்.
இந்தியாவினுடைய ஆயுத பலம் பிரமாதமாக இருக்கிறது, ரைட்டு. நீ குண்டு போட்டாக்கா ஆயிரம் பாகிஸ்தானியர் செத்து போவான், வெரி குட். ஐநூறு இந்தியனும் சாவானே,
ம்.
என்ன பதில் சொல்ல போகிற? ஆயுத பலத்தினா அவன் அதிகமாக சாவான், நீயும் தான் சாவ போகிற.
ம், ம்.
இப்போ என்னாச்சு? இருபத்தி நாலு சுற்றுலா பயணிகளுக்காக நீ பழி வாங்கிறதுக்காக ஆரம்பித்த போரில் வந்து சிவிலியன்கள் இன்றைக்கி நம்ம ஊருக்குள்ளே இருக்கவங்க அடிபட்டுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடும் சேர்ந்து பயந்துக்கிட்டு இருக்குது. என்ன காரணம்? உன்னுடைய இராணுவம் அங்கே சேர்ந்து சரியாக இருந்திருந்ததுன்னா, உன்னுடைய உளவுத்துறை சரியாக இருந்ததுன்னா அந்த தீவிரவாதிகளை உள்ளே வரவிடாம தடுத்திருக்க முடியுமில்ல.
ம், ம்.
தடுக்கலையே. இதுக்கெல்லாம் காரணமானவங்க பதில் சொல்லணும்.
ம், ம்.
அது பதில் சொல்றதுல பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு நம்ம இருக்கிறது வந்து தேன் கூட்டை கலைச்சாச்சு, தேனியெல்லாம் பறக்க கொடுக்க தூக்கிட்டு பறந்துக்கிட்டு இருக்குது.
ம், ம், ம்.
அது உங்களையும் கடிக்கும் என்னையும் கடிக்கும். அவ்வளோ.
ஓகே. நிச்சயமா சார். போர் சம்பந்தமான இந்த லேட்டஸ்ட் அப்டேட் சம்பந்தமாக என் நேயர்களுக்கு உங்களுடைய கருத்தை பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.